Hi friends, welcome to Sandhya cooking channel. இன்னைக்கு நம்ம சந்தியா குக்கிங் சேனல் மூலிமா ஒரு சூப்பரான கடலை மிட்டாய் ரெசிபி தாங்க நம்ம பார்க்க போறோம். அது எப்படி செய்யறதுன்ட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ப்ளீஸ் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி விடுங்க. அப்பதான் நான் போற வீடியோ நோட்டிபிகேஷன் கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். நான் வந்து ஒரு கப் அளவுக்கு வேர்க்கடலை எடுத்து வச்சிருக்கேங்க. இது வந்து வறுக்காத வேர்க்கடலை தாங்க. சப்போஸ் நீங்க வறுத்து எடுத்து வச்சிருந்தீங்கன்னா லைட்டா வந்து சூடுபடுத்தி எடுத்துக்கோங்க, கரெக்டா இருக்கும். இப்போ இது வந்து மிதமான சூட்ல வச்சு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இப்ப வேர்க்கடலை வறுக்கும் போது எல்லா சைடும் இது மாதிரி வறுத்து விட்டுட்டே இருக்கணும். அப்படி இல்லைன்னா ஒரு சைடு கருகி போன மாதிரி ஒரு சைடு வறுபட்டு வராத மாதிரியும் இருக்குங்க. மிதமான தீயில வச்சு வறுத்து விடுங்க. பாருங்க, கலர் நல்லா சேஞ்ச் ஆயிட்டு வந்துடுச்சு. வேர்க்கடலை நல்லா வறுபட்டு வந்துடுச்சுங்க. இப்போ இந்த ஸ்டேஜ்ல நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு நல்லா ஆற விட்டுட்டு மேல அது இருக்கிற தோலெல்லாம் ரிமூவ் பண்ணிடலாங்க. இப்போ இதை நல்லா ஆற விட்டுடலாம். பாருங்க, இப்போ நம்ம வேர்க்கடலையே மேல் தோலெல்லாம் நீக்கிட்டு இது போல க்ளீன் பண்ணி எடுத்துட்டு வந்துட்டோம். இப்போ இதை வந்து நம்ம கொர கொரப்பா மிக்சி ஜார்ல போட்டு அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். பாருங்க, பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். இது போல நம்ம கொர கொரப்பா அரைச்சி எடுத்துட்டு வந்துடணும். இப்போ இது ஒரு ஓரமா இருக்கட்டும். இப்போ வந்து அதே கடாயை வச்சுக்கிட்டு எந்த கப்பால நம்ம கடலையை அளந்து எடுத்துக்கிட்டோமோ அதே கப்பால ஒரு கப் அளவுக்கு நம்ம சுகர் வந்து சேர்த்துக்கலாங்க. இப்போ இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மீடியமான தீயில வந்து நம்ம இதை மெல்ட் பண்ணலாங்க. மீடியமான தீ வச்சுக்கோங்க. இது நல்லா கலர் சேஞ்ச் ஆயிட்டு வரும். அது வரைக்கும் நம்ம இது போலவே கிண்டி விட்டுக்கலாம். இப்ப அதுக்குள்ளார நம்ம ரொட்டி தேய்க்கிற கட்டையை வச்சு நெய் வந்து அப்ளை பண்ணிக்கலாங்க. தாராளமா கொஞ்சம் நல்லா வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. அப்பதான் ஒட்டி வராம வரும். இப்போதைக்கு இது வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. உடனே வந்து அது செட் ஆயிடும். அதனால தான் நம்ம இது போல ரெடி பண்ணி வச்சுக்கணும்.
இது போல கட்டையும் வச்சு இது மேலேயும் நம்ம நெய் வந்து அப்ளை பண்ணிக்கலாங்க. அப்பதான் வந்து ஈஸியா திரட்ட வரும். இப்போ இது ஒரு ஓரமா இருக்கட்டும். பாருங்க, இப்போ வந்து சுகர்ல இருந்து தண்ணி பிரிஞ்சு வருது பாருங்க. முழுமையா வந்து சுகர் வந்து கரைஞ்சி வர வரைக்கும் நம்ம கிண்டி விட்டுக்கலாம். எந்த ஸ்டேஜ்ல நம்ம சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்றேன் நான். பாருங்க, இப்போ வந்து சுகர் எல்லாம் நல்லா கரைஞ்சிட்டு கலர் நல்லா சேஞ்ச் ஆயிட்டு வருது. இன்னுமே வந்து இது கொஞ்சம் நல்லா திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வரணும். அது வரைக்கும் நம்ம கிண்டி விட்டுக்கலாம். பாருங்க, கலர் நல்லா சேஞ்ச் ஆயிட்டு வந்துடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜ்ல நம்ம எடுத்து வச்சிருக்க வேர்க்கடலைய இதோட நம்ம சேர்த்துக்கலாங்க. சீக்கிரமாவே செட் ஆயிட்டு வந்துடும். பாருங்க, ஒரு அளவுக்கு நல்லா திக்காயிட்டு வந்துடுச்சு. இப்போ இந்த கன்சிஸ்டன்சில நம்ம எடுத்து வச்சிருக்க ரொட்டி கட்டை மேல நம்ம சேர்த்துக்கலாம். பாருங்க, ரொட்டி கட்டையில நம்ம சேர்த்துட்டோம். இப்போ இந்த கட்டையால இந்த மாதிரி திரட்டி விட்டுக்கலாம். பாருங்க, திரட்டி விட்டுக்கிட்டோம். இப்போ இந்த சூட்லயே வந்து நீங்க உங்களுக்கு எந்த அளவுக்கு ஷேப் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்க கட் பண்ணிக்கோங்க. இது சீக்கிரமாவே செட் ஆயிட்டு வந்துடும். ஒரு டென் மினிட்ஸ் நல்லா காஞ்சி வரட்டுங்க. அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். பாருங்க, இப்போ நல்லாவே செட் ஆயிட்டு வந்துடுச்சு. இப்போ இதே போல எல்லா பீஸுகளையும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்க, சூப்பராகவே உடஞ்சி வருது. பாருங்க, சூப்பரா வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லா இருந்ததுன்னா மறக்காம சந்தியா குக்கிங் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங். Thank you my friends.